ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் ஆமேன். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாய் பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஒன்று முதல் ஐந்து முடியல் இறைவசனங்கள். தாவீது ராஜாவோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவை எந்நாளும் எக்காலமும் நாங்கள் போய் போற்றி பாடுவோம், உம்மை துதித்து பாடுவோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமாண்டவரே, திருப்பாடல் ஆசிரியர் தாவீது ராஜா எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய நாமத்தை அறிக்கையிட்டார், உமது நாமத்தை உயர்த்தினார். எந்நேரமும் எவ்வேளையும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருந்தார். உடன்படிக்கை பேழையின் முன்பதாக நின்று தான் ஒன்றுமில்லாமலிருந்து நீர் உயர்த்தி சிங்காசனத்தில் அமரச் செய்ததை நினைத்து நன்றியோடு உமக்கு புகழ் பாடினார். திருப்பாடலாசிரியரோடு இணைந்து கொண்டு, தாவீது ராஜாவோடு இணைந்து கொண்டு, அப்பா உம்முடைய நாமத்தை பெருமைப்படுத்த, உம்முடைய பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்த உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள், உம்முடைய சொந்த ஜனமாகிய நாங்கள், உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்ட நீர் உமக்கென பிரித்தெடுத்த உம்முடைய திரு சொத்தாக, அப்பா பெரும் சொத்தாக, தனி சொத்தாக, உரிமை பேற்றாக நீரை பிரித்தெடுத்து நீர் சொந்தமாக்கி கொண்டு உம்முடைய ஜனம் ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. உமது முகத்தை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய மனிதர்களை கொடுத்து, அன்றாடம் ஆண்டவரே நாங்கள் நடக்க வேண்டிய பாதைகளை எங்களுக்கு காட்டி கொடுத்து, ஆலோசனை தந்து, நாங்கள் வலப்பக்கம் செல்ல வேண்டுமா இடப்பக்கம் செல்ல வேண்டுமா என்று சொல்லி எங்கள் காதோடு காதாய் நீர் பேசி எங்கள் இருதயத்தில் புதிய ஆற்றலையும் புதிய பலனையும் கொடுத்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து எங்களுக்கு முன்பதாக முன் சென்று எங்கள் பாதைகளை விசாலமாக்குகிறீரே, எங்களை நடக்க பண்ணுகிறீரே, எங்களை நிலைநிறுத்துகிறீரே. உமக்கு நன்றி அப்பா. ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உம்முடைய ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை, உயர்ந்த உன்னத நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, எங்கள் மீட்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே நாமத்தை, இந்த இயேசு என்னும் நாமத்தை நாங்கள் ஒரு மனதாய் ஆராதிக்கிறோம், துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார், எல்லா நெருக்கடி நின்றும் அவனை விடுவித்தார் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் தாவீது ராஜாவோடு இணைந்து அறிக்கையிடுகிறோம். அப்பா, நாங்கள் கூவி அழைக்கும் நேரங்களில் எல்லாம், நாங்கள் சோர்ந்து தவழ்ந்து கீழே விழும்பொழுதெல்லாம், ஏமாற்றங்களும் தோல்விகளும் எங்களை சுற்றி நெருக்கும் பொழுதெல்லாம் அப்பா நம்பின மனிதர்கள், எதிர்பார்த்த உறவுகள் எங்களை கைவிட்டு விலகி சென்ற தருணங்களில் எல்லாம் மாறாத மறையாத என்றும் எங்களோடு தங்குகிற இம்மானுவேலா, எங்களோடு வாழ்கிற நிஜமான நிழலாய் எங்களோடு கூட உடன் பயணிக்கிறவர் நீர் ஒருவரே என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. எங்க துன்ப வேளையில எங்களுக்கு துணையாகவும் எங்களுக்கு ஆறுதலாகவும் திக்கற்றவர்களுக்கு அப்பா தகப்பனாகவும் அப்பா ஒன்றுமில்லாத இந்த உலகத்துல நிலை குலைந்து நிற்கிற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாளர்களாகவும் அப்பா நீர் உடன் பயணித்து வருகிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி. ஆமாண்டவரே, உம்மை உமக்கஞ்சி வாழ்வோரை உம்முடைய தூதர்கள் சூழ்ந்து நின்று காத்திடுவர் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய தூதர்களை நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அனுப்புகிறீர். எங்களை சுற்றிலும் ஆண்டவரே எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்களை அனுப்பி நீர் எங்களை தாங்கி பிடிக்கிறீர், எங்களை தப்பு வைக்கிறீர் ஐயா. நாங்கள் கால் அடி சறுக்கி கீழே விழும்பொழுதெல்லாம் எங்களை தூக்கி நிறுத்துகின்றீர். தகப்பனுக்குரிய உம்முடைய அன்பில், தாய்க்குரிய உம்முடைய அன்பில் நாங்கள் மகிழ்ந்திருக்க கலிகூற பண்ண செய்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் உம்மை நாடுகிற எங்களுக்கு அப்பா, உம்மை நாடுகிற எங்களுக்கு ஒரு குறைவும் இல்லை ஐயா. எங்களுடைய வாழ்க்கையை நிறைவாய் நீ நடத்தி கொண்டிருக்கிறீர். குறைவுகள் உண்டு, பாடுகள் உண்டு அப்பா, எங்களை சுற்றிலும் நெருக்கடிகள் உண்டு, எங்களை அப்பா ஏமாற்றுகிற நண்பர் கூட்டங்கள் உண்டு, எங்களுக்கு எதிராக எழுகிற அநேக உறவுகள் உண்டு. ஆனாலும் கூட அப்பா நீ ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகுவதில்லை ஆண்டவரே. அப்பா நாங்கள் எதிலுமே குறைபடுவதில்லை ஐயா. எங்களுக்கு வெளிச்சமாக, எங்களுக்கு வாழ்வாக, எங்களுக்கு ஒளியாக அப்பா, எங்களுக்கு உற்ற துணையாளராக, நண்பனாக, எங்களுக்கு அரணாக, எங்களுக்கு கேடகமாக, எங்களுக்கு கோட்டையாக, நாங்கள் நம்பும் புகலிடமாக, உறைவிடமாக, மறைவிடமாக நீரே எங்கள் அருகில் இருக்கிறீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தகப்பனுக்குரிய உம்முடைய அன்புக்காக, மார்போடு சேர்த்து எங்களை அணைக்கிற உம்முடைய தெய்வீக அன்புக்காக, உம்முடைய மாறாத இரக்கத்துக்காக, உம்முடைய தெய்வீக பிரசன்னத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரித்து உம்மை புகழ் பாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் அப்பா உம்முடைய வார்த்தை தந்து நீர் எங்களை தேற்றுகிறீர் அப்பா. இதோ இன்றைக்கு திருச்சபையானது தூய மார்த்தாவனுடைய விழாவை கொண்டாடி மகிழ்கிறது. பெத்தானியா ஊரை சேர்ந்த லாசர், மரியா இவர்களுடைய சகோதரி மார்த்தா. ஆமாண்டவரே, இவர்கள் மட்டில் நீர் தனிப்பட்ட அன்பும் கரிசனையும் கொண்டிருந்தீர் என்பதை இதோ இந்த நற்செய்தி வாசகத்தின் வழியாக நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, முதலாவதாக மார்த்தா விருந்தோம்பலுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குவதை பார்க்கிறோம். அப்பா, நீர் அவருடைய மார்த்தா மரியா வீட்டிற்கு சென்ற பொழுதெல்லாம் மரியாள் உம்முடைய பாதத்தில் அமர்ந்து உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் மார்த்தாவோ உமக்கு சிறப்பானதொரு விருந்து கொடுக்க வேண்டும், நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி மும்முரமாக வேலை பார்க்கிறார். ஆமாண்டவரை, விருந்தோம்பலுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறார் மார்த்தாள். ஆமாண்டவரே, மார்த்தாவை நீர் ஒரு கணம் மரியா நல்ல பங்கை தெரிந்து கொண்டிருக்கிறாள் என்று சொல்லினாலும் இதோ மார்த்தா இதோ தன்னுடைய நம்ம தம்மை தேடி வந்த தன்னுடைய அன்பரான நண்பரான இயேசுவை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆசையோடு அந்த வாஞ்சையோடு தனக்கு இருந்த முழு ஆற்றலோடு, முழு வலிமையோடு, முழு ஆற்றலோடு, முழு சக்தியோடு உம்மை உபசரிக்கிறார். தம்முடைய அன்பை தன்னுடைய அன்பை முழுமையாய் வெளிப்படுத்துகிறார். உம்மையே முழுமையாய் நம்பி வாழ்கிறார். ஆமாண்டவரே, தன்னுடைய சகோதரன் லாசர் இறந்த பொழுது இதோ அவரை பார்க்க வந்த உம்மை நோக்கி, நீர் எங்களோடு இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்று சொல்லி தன்னுடைய ஆழ்ந்த விசுவாசத்தை, அசைக்க முடியாத விசுவாசத்தை அறிக்கை இடுகிறார். உம்மை முழுமையாக நம்பியதால் தான் மார்த்தாவால் இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை அறிக்கையிட முடிந்தது. ஆமாண்டவரே, மார்த்தாவை போன்று நாங்களும் உம்மை நம்பி வாழ்ந்தால் உம்முடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக பெறலாம் என்ற வா என்ற என்ற உயரிய உன்னத செய்தியை நீர் இன்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, நீர் நம்பினால் ஆண்டவருடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி மார்த்தாவுக்கும் மரியாவுக்கும் ஆண்டவரே நீர் வாக்கு கொடுத்தீர். அப்படியா உம்முடைய மாட்சியையும் உம்முடைய மகத்துவத்தையும் மார்த்தாவும் மரியாவும் தன்னுடைய சகோதரன் லாசருவை நீர் உயிர்த்தெழச் செய்து விளங்க பண்ணினீர். ஆமாண்டவரே, செத்து போன லாசருக்கு உயிர் கொடுத்து மார்த்தாவின் மீதும் மரியாவின் மீதும் இருந்த அன்பை நீர் வெளிப்படுத்தினீர். அவருடைய நம்பிக்கையை நீர் ம மதித்தீர். அவருடைய நம்பிக்கையை நீர் கனம் பண்ணினீர். அப்படியாக ஆண்டவரே, நம்பினவர்கள் உம்முடைய மகிமையை கண்டு கொண்டார்கள். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உம்மையே நம்பி இருக்கிறார்கள். மார்த்தாவை போல மரியாவை போல அப்பா உம்மை விசாரிக்க, உம் அண்டை வந்து நிற்க, உம்முடைய பாதத்தை பற்றி பிடிக்க நாங்கள் வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையில அப்பா மார்த்தாவும் மரியாவும் இதோ உம்முடைய பாதத்தண்டை அமர்ந்தது போல உம்முடைய பாதத்தண்டை அமர்ந்திருக்கிறோம் ஐயா. உம்முடைய பாதத்தண்டை அமர்ந்து உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு நண்பனாக, எங்களுக்கு உறவாக, எங்களுக்கு எல்லாமாக நீர் இருக்க வேண்டும் என்று நாங்கள் வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் நம்பிக்கையும் எங்கள் கேடகமும் எங்கள் கோட்டையும் எங்கள் வாழ்க்கையின் எல்லாமுமாய் நீர் இருக்க வேண்டும் என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. மார்த்தாவை போல எங்களுடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டு நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் குடும்பத்தில் நீர் வருவீராக, எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நீர் வருவீராக, எங்கள் சமுதாயத்தில் வருவீராக, எங்கள் இன்ப துன்பங்களில் நீர் கடந்து வருவீராக, நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாடுகளில் போராட்டங்களில் நீர் வருவீராக. மார்த்தாவும் மரியாவும் உம்மை வரவேற்றார்கள் அப்பா. லாசரும் மார்த்தாவும் மரியாவும் குடும்பமாய் உம்மை வரவேற்றார்கள், உம்மை உபசரித்தார்கள், உம் பாதத்தண்டை அமர்ந்தார்கள். நாங்களும் கூட குடும்பமாய் உம்முடைய பாதத்தண்டை அமர்ந்து உம்மை எங்களுடைய வாழ்க்கையில் வரவேற்ற வரவேற்க வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலைகளிலும் அப்பா நீர் வர வேண்டும், நீர் தங்க வேண்டும், நீர் எங்களை ஆளுகை செய்ய வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய வாழ்க்கையை முழுவதுமாய் உம்முடைய கரத்தில் நாங்கள் விட்டு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கென்று நாங்கள் ஒன்றும் வைத்துக் கொள்ளாமல் எங்களுடைய கடந்த கால வாழ்க்கை, எங்களுடைய நிகழ்கால வாழ்க்கை, எங்களுடைய எதிர்கால வாழ்க்கை யாவற்றையும் நாங்கள் முழுமையாய் உமக்கு தருகிறோம் ஆண்டவரே. உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்களுக்குள், எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், எங்கள் குடும்ப வாழ்க்கையில், நாங்கள் வேலை செய்கிற இடத்தில், நாங்கள் சந்திக்கின்ற மனிதர்களில் வெளிப்படும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா.
இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், விசுவாசத்தோடு எனக்கு உதவி வரும் கண்மலையாகி இயேசுவை நான் நோக்கி பார்க்கிறேன் என்று சொல்லி விசுவாசத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கிற பிள்ளைகள் பதிலை பெற்றுக்கொள்வார்களாக, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக. குடும்பங்கள் இருக்கிற எல்லா விதமான குறைகள் நீங்குவதாக அப்பா, செழிப்பு உண்டாவதாக, வறுமை நீங்கி வியாதிகள் நீங்கி உம்முடைய தெய்வீக சமாதானமும் சந்தோஷமும் விடுதலையும் உண்டாவதாக. என்னை நோக்கி கூப்பிடுவார், நான் உன் ஜெபத்தை கேட்பேன் என்று சொல்லி ஒவ்வொருவருடைய ஜெபத்திற்கும் நீர் பதில் கொடுப்பீராக. அப்பா, இதோ எசேக்கியா அரசர் உம்மை நோக்கி கூக்குரலிட்ட பொழுது, அதோ நான் மாசற்றவன், உன் முன்மை உன் முன்னிலையில் தூய்மையானவனாய் நடந்து கொண்டேன் என்று ஜெபித்த பொழுது, இதோ உன் கண்ணீரை கண்டேன், உன் ஜெபத்தை கேட்டேன், உன் வாழ்நாளை நான் கூட்டி கொடுப்பேன் என்று சொல்லி பதினைந்து ஆண்டுகளில் எசேக்கியாவுடைய வாழ்க்கையை கூட்டி கொடுத்தது போல இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை நீர் காண பண்ணுவீராக. வியாதிகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மரணத்தின் தருவாயில் இருக்கிற பிள்ளைகள் புதிய ஜீவனை பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா, மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நீர் காண பண்ணுவீராக. அப்பா, மனிதர்களால கைவிடப்பட்ட சூழ்நிலையில, உறவுகளால கைவிடப்பட்ட சூழ்நிலைகளில பயத்தோடு கலக்கத்தோடு படுத்தால் உறக்கம் வரவில்லாமல் அப்பா, மன மனதுல சஞ்சலங்களோடு, மனதுல பயங்களோடு, கலக்கங்களோடு, பொருளாதாரத்துல குறைபாடுகளோடு, குடும்பத்துல சமாதானம் இல்லாமல் பிளவுகளோடு பிரிவுகளோடு தூங்க செல்லுகிற பிள்ளைகள், உறங்க செல்லுகிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தூய இருதயத்திலிருந்து வழிந்தோடுகிற பரிசுத்த அன்புக்கு ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கல்வாரி ரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியனுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் முத்தி மூடி முத்திரையிடுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய பிரசன்னம் இந்த இரவு நேரம் முழுவதும் ஒவ்வொரு பிள்ளைகளோடும் தங்குவதாக. ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரிலும் உம்முடைய பிரசன்னம் தங்குவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையும் புதிய ஆற்றலும் புதிய பலனும் புதிய ஜீவனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.